ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே ப்ராப்ளம்ஸுக்கும் நிறைய நான் டிப்ஸ் போட்டிருக்கேன். இதை தவிர வந்து எங்கிட்ட வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களும் HERBAL PRODUCTS உம் நிறையா இருக்குது. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிப்ஸும் உங்களுடைய டே டு டே லைஃப்க்கும் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் யூஸ் ஆகும். ஆக்சுவலாக நான் நிறைய கால்ஸ் வந்து ரிசீவ் பண்ணுறது வந்து எப்போ பாரு பண பிரச்சனை, பணத்தை எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க, இல்லைன்னா ஹஸ்பண்ட் சரியில்லை, வீட்டில் சரியில்லை, இது மாதிரி நிறைய கால்ஸ் வந்து நான் ரிசீவ் பண்ணுறேன். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் பெரியவங்க யாருமே இல்லையே அப்படின்னு கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் வந்து உங்களுக்கு அம்மாவாக சகோதரியாக யூடியூப் சேனல் மூலமாக உங்களோட ஒவ்வொருத்தரோட வீட்டுக்குள்ளேயும் வந்து நான் உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். இந்த எளிமையான டிப்ஸை பார்த்து பண்ணுங்கள். அதில் ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்த உடனே நான் சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். அதை வச்சு நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னுக்கு வந்துக்கலாம். எதுவுமே வந்து பெரிய பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனைங்கிறதே கிடையாது. கம்பல்சரி எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். அதனால் தவறான முடிவுகளுக்கோ அந்த மாதிரி தவறான தாட்ஸ் எண்ணங்கள் கூட உங்களுக்கு வேண்டாம். கம்பல்சரி வெளியில் வந்துடலாம். நான் போட்டிருக்கிற டிப்ஸு பண்ணி நிறையா பேர் வெளியில் வந்திருக்காங்க. நிறையா பேர் வந்து ஒரு ஒன்றுமே இல்லாமல் போனவங்க கூட நல்லா வந்து இப்போ நல்லா வந்திருக்காங்க. நீங்களும் வந்து பண்ணி பாருங்கள். இதை பார்க்காதவங்க கம்பல்சரி பார்த்து இந்த டிப்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா பாருங்கள். எது உங்களுக்கு முடியுமோ அதை பண்ணிகிட்டே வாங்க. எல்லாமே வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி உங்களை யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணுற பொருட்கள் தான். சின்ன சின்ன பொருட்கள், அந்த பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் அது சின்ன சின்னது ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி பொருட்கள் தான். இதை வாங்கி வச்சு நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட உங்கள் லைஃப் வந்து நல்லா முன்னேற்றமாகும். எப்போவுமே நல்லதே பண்ணுங்கள், நல்லதே நினைங்க. அதுதான் உங்களுக்கு திருப்பி நல்லதாகவே நடக்கும், நல்லதே வந்து செய்யும். ஓகேங்களா? நான் வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் ரிசீவ் பண்ணது வந்து பிஸ்னஸ் நல்லா இல்லை, எனக்கு வந்து பணமெல்லாம் லாஸ் ஆகிடுத்து, நிறையா வந்து என்னுடைய பணத்தை வந்து நிறையா பேர் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டாங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிறது தான் நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணது. இது வந்து நான் இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறமா கூட யாருக்குமே பிஸ்னஸ் சரியான இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, அந்த லாஸ்லேருந்து அவங்க ரெக்கவர் ஆகாமல் இருக்காங்க, அதோடு இல்லாமல் அதுக்கு வட்டி கட்டிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்தது. இதுக்கு வந்து நான் ஒரு சின்னதாக ரொம்ப வந்து எதையுமே எங்கிட்டேருந்து எந்த பொருளையுமே உங்களால் வாங்க முடியல அப்படிங்கிறவங்க சின்ன டிப்ஸு சொல்கிறேன், இது பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து உங்களுடைய இதுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், ஒரு லெவலுக்கு வந்துடுவீங்க. ஓகேங்களா? அதாவது வந்து இது இருக்குது லவங்கப்பட்டை தெரியும் இல்லையா, அந்த சுருளாக இருக்கும் பட்டை. லவங்கப்பட்டைக்கு வந்து நிறையா வந்து பவர் இருக்குது. இதுக்கு வந்து பணத்தை யூனிவர்ஸ்லேருந்து ஈர்க்கிற சக்தி வந்து லவங்கப்பட்டைக்கு ஜாஸ்தி. நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல ஒரு லவங்கப்பட்டையை போடுங்க. இது வந்து நான் முன்னாடி கூட நான் என்னோடய சேனலில் சொல்லியிருக்கேன். இதை விட வந்து இன்னொரு ஒரு அருமையான மெத்தடு என்னன்னாக்கா, ஒரு கிளாஸில் வந்து வாட்டர் எடுத்துக்கோங்க. அதாவது கிளாஸ் டம்ளரில், கண்ணாடி கிளாஸ் டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் ஒரு வார்ம் வாட்டராக எடுத்துக்கோங்க. இது லவங்கப்பட்டை வந்து உடம்புக்கும் நல்லது, அதே சமயத்தில் உங்களுக்கு பண ஈர்ப்புக்கும் நல்லது. வார்ம் வாட்டர் எடுத்துகிட்டு அதில் என்ன பண்ணுங்கன்னாக்கா, அந்த பட்டையோட பவுடரை ஒரு சிட்டிகை போடுங்க போதும், ரொம்பலாம் போடக்கூடாது. ஒரு சிட்டிகை போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ அதில் வந்து தேன் கலங்க. ஓகேங்களா? தேனை கலந்துட்டு என்ன பண்ணுங்க, together divine count be now done, இதை வந்து நீங்கள் ஒரு 21 முறையோ அது மாதிரி சொல்லி அந்த தேனை அந்த இதை வந்து நல்லா கலக்குங்க. 21 முறை சொல்லிவிட்டு அந்த கலந்துட்டு அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து குடிச்சிடுங்க. ஒரு வேளை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மந்திரங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீம் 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 அதை சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏஞ்சல் நம்பர் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா 520 ஸ்ரீம் பிரிஸி இந்த இதெல்லாம் சொல்லலாம் நீங்கள். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வேறு மதத்துக்காரங்களாக இருந்தீங்கன்னாக்கா நான் சொன்ன ஃபஸ்ட்டு ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்கள். இல்லைன்னாக்கா நீங்கள் ஸ்ரீம் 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 சொல்லலாம், 108 தடவை கூட சொல்லலாம். ஸ்ரீம் பிரிஸி 520 கூட சொல்லலாம். இது எதா இருந்தாலும் நீங்கள் 21 தடவையிலேருந்து 108 தடவை சொல்லலாம். சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுங்க. இதை நீங்கள் டெய்லி கூட பண்ணலாம், இது உடம்புக்கும் நல்லது. அதே சமயத்தில் இந்த லவங்கப்பட்ட அந்த இது வந்து உங்களை DIVINE இதோட யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து அது வந்து ஈர்த்து கொண்டு வரும். நீங்கள் இதை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன வேணுங்கிறத கூட நினைங்க. உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நினைங்க. உங்களுடைய கெப்பாசிட்டி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நினைங்க. இது வந்து 100% ரிசல்ட் கொடுக்கும். நான் இது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நான் வந்து இதில் கம்பைன் பண்ணியிருக்கேன். இது நீங்கள் பாருங்கள், லவங்கப்பட்டை இருக்குது அந்த இது கம்பைன் இது பண்ணுறதுக்கு யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஸ்விட்ச் வேர்டு இருக்குது, ஏஞ்சல் நம்பரும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஏஞ்சல் நம்பரை 520ங்கிறத எதோட வேணாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரீமோடையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், டுகெதர் இதில் ஸ்விட்ச் வேர்டோடையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து 100% வந்து பண கஷ்டங்கிறது இருக்காது. பணம் வந்தாச்சுன்னா கொஞ்சம் தலகணம் இல்லாமல் அந்த பணத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து பணம் உங்ககிட்ட நிரந்தரமாக தங்கும். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் வேணும்னாக்கா நீங்கள் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899க்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.